மிகவும் பழமையான காலத்தில் கடவுள் இந்த உலகத்தை அழகாக உருவாக்கினார். ஒவ்வொரு நாளும் புதியவையாக பலவற்றை படைத்தார். அதில் ஐம்பூதங்கள், மலைகள், விலங்குகள், பறவைகள் என அற்புதமாக இந்த உலகத்தை படைத்தார். கடைசியாக கடவுள் ஒரு மனிதனை படைத்தார். அவனுக்கு பெயர் ஆதாம். கடவுள் அவனை ஒரு அழகான தோட்டத்தில் வைத்து வளர்த்தார். அந்த இடம் ஏதேன் தோட்டம் என்று அழைக்கப்படுகிறது. அந்த தோட்டம் மிகவும் அமைதியாகவும் இயற்கையால் நிறைந்ததுமாக இருந்தது. பல்வேறு பழமரங்கள், வண்ண வண்ண பூக்கள், சிறு சிறு ஆறுகள் அதில் இருந்தன. ஆதம் தனியாக இருந்தான். கடவுள் அதை கவனித்தார். ஆதத்துக்கு ஒரு துணை வேண்டும் என்று எண்ணி அவனது எலும்பை எடுத்து ஒரு பெண்ணை உருவாக்கினார். அவளுக்கு பெயர் ஏவாள். இப்போது ஆதமும் ஏவாளும் சேர்ந்து அந்த தோட்டத்தில் மகிழ்ச்சியாக வாழத் தொடங்கினார்கள். அவர்கள் எந்த வேலைக்கும் கஷ்டப்பட வேண்டியதில்லை. உணவாக பல வகை பழங்கள் இருந்தன. விலங்குகள் அவர்களுடன் நட்பாக இருந்தன. ஆனால் கடவுள் அவர்களிடம் ஒரு முக்கியமான விஷயத்தை கூறினார். இந்த தோட்டத்தில் உள்ள எல்லா மரங்களின் பழங்களையும் நீங்கள் சாப்பிடலாம். ஆனால் அறிவு மரம் என்ற ஒரே ஒரு மரம் இருக்கிறது. அதில் உள்ள பழத்தை மட்டும் சாப்பிடக்கூடாது. நீங்கள் அதை சாப்பிட்டால் பாவம் உங்களுக்குள் வரும். பின்னர் நீங்கள் இறந்து விடுவீர்கள் என கூறினார். ஆதமும் ஏவாளும் அதை ஒப்புக்கொண்டார்கள். அது ஒரு நாள் ஏவாள் தனியாக மரங்களுக்கு அருகில் சென்றிருந்த போது ஒரு பாம்பு அவளிடம் வந்து பேசத் தொடங்கியது. அந்த பாம்பு சைத்தானாக இருந்தது. பாம்பு சொன்னது, இந்த அறிவு மரத்தின் பழத்தை நீ சாப்பிட்டால் நீ கடவுளைப் போல அறிவுள்ளவளாக மாறுவாய். அதனால்தான் கடவுள் உன்னை அதை சாப்பிட வேண்டாம் என்று கூறுகிறார். உண்மையில் அது ஒரு நல்ல பழம் என்று கூறியது. ஏவாள் பாம்பின் வார்த்தைகளை நம்பினாள். அவள் பழத்தை பார்த்தாள். அது அழகாக ருசியாக தெரிந்தது. அவள் அதை பறித்து சாப்பிட்டாள். பிறகு ஆதத்திற்கும் கொடுத்தாள். ஆதமும் அதை சாப்பிட்டான். அந்த நேரத்திலேயே அவர்களுக்கு ஒரு மாற்றம் ஏற்பட்டது. அவர்களுக்கு நாணம் வந்தது. அவர்கள் தங்களுடைய உடல்களை பார்த்து வருந்தினர். உடனே இலைகளை எடுத்து பூசையாக கட்டிக்கொண்டார்கள். பிறகு கடவுள் தோட்டத்திற்கு வந்தார். அவர் ஆதத்தையும் யாவளையும் அழைத்தார். ஆனால் அவர்கள் மரங்களுக்கு பின்னால் ஒளிந்து கொண்டார்கள். கடவுள் கேட்டார், நீங்கள் எங்கே, ஏன் மறைந்திருக்கிறீர்கள்? ஆதம் சொன்னான், நாங்கள் நாணம் அடைந்தோம். நாங்கள் உங்களது கட்டளையை மீறி இந்த பழத்தை சாப்பிட்டோம். அப்போது கடவுள் மிகவும் கவலையடைந்தார். அவர் கூறினார், நீங்கள் எனது வார்த்தையை நம்பாமல் பாம்பின் வார்த்தையை நம்பி தவறு செய்தீர்கள். இதன் விளைவாக இனி நீங்கள் இத்தோட்டத்தில் வாழ முடியாது. கடவுள் அவர்களை ஏதேன் தோட்டத்திலிருந்து வெளியே அனுப்பினார். பாம்புக்கும் ஒரு தண்டனை அளித்தார். இனிமேல் அது தரையில் படுத்து ஊற வேண்டும் என்று. ஆதமும் ஏவாளும் வெளியே சென்று வாழ்க்கையை துவங்கினார்கள். உழைத்து பிற மக்களை பெற்றனர். அவர்கள் வாழ்க்கையில் சிரமங்கள் இருந்தன. ஆனால் அதிலிருந்தே மனித இனத்தின் வரலாறு தொடங்கியது. இந்த கதையின் பாடம், கடவுளின் வார்த்தையை மதிக்க வேண்டும். அவர் நம்மை காத்து கொள்ளவே சொல்லுகிறார்.
தவறான வழியில் சொல்லும் சொற்களை நம்பக்கூடாது. யாரேனும் அழகாக பேசினாலும் அது உண்மையா என சிந்திக்க வேண்டும்.